ஹலோ, எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நான் இறாலும் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்க்குறேன். இங்கால டிஷ்ஷுக்குள்ள உருளைக்கிழங்கு புரட்டுறதுக்காக உப்புந்தூளும் போடுறேன். அங்கால இறாலுக்குள்ள தேவையான உப்புந்தூளும் கலக்கிறேன். மிளகாத்தூள், அதுக்கு பிறகு உருளைக்கிழங்க அந்த டிஷ்ஷுக்கு போட்டுட்டு முதல் அடுப்பை நான் கொளுத்தி அந்த தாச்சியை சூடு காட்ட போகிறேன். இது வந்து இரும்பு தாச்சி தான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கனமான தாச்சியாக இருந்தால் நல்லா அப்போ ஒட்டாது. இப்போ உருளைக்கிழங்கையும் இறாலையும் நல்ல வடிவாக போட்ட உப்புத்தூளை உப்பும் மிளகாத்தூளையும் நல்லா கலந்து வைக்க போகிறேன். கலந்து வச்சுட்டு நான் கையை கழுவிட்டு பிறகுதான் நான் தாச்சிக்குள்ள போட போகிறேன். எண்ணெய் வந்து தாளிக்கிற மாதிரி எண்ணெயை விடுங்கோ, கணக்கு எண்ணெய் விட விடாதீங்கோ. கொஞ்சம் எண்ணெயாக விட்டுட்டு ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெயாக விட்டுட்டு உருளைக்கிழங்க போட்டு உருளைக்கிழங்க நல்லா தாளிச்செடுங்கோ. உருளைக்கிழங்கு நல்லா நல்லா தாளிப்படணும். அது தாளித்து ஓரளவுக்கு வந்த அப்புறம் நீங்கள் வெங்காயத்தை அதுக்குள்ளே போடுங்க. தாளிக்கிறேன்னா நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உள்ளுக்கு அவிஞ்சிருக்கணும் உருளைக்கிழங்கு. அந்த பதத்துக்கு தாளிச்ச பிறகு வெங்காயத்தை விடுங்கோ. வெங்காயத்தை போட்டு பிறகு வெங்காயமும் ஓரளவுக்கு நீங்கள் போட்டு ஒரு பொன் கலரில் வந்த பிறகு பேருந்து நீங்கள் இறாலையும் அதுக்குள்ளே சேருங்க. இறாலையும் தாளி அதுவும் தட்டி ஒரு மூன்று நி மூன்று நாலு நிமிஷம் நல்ல வடிவாக இறாலை தாளித்து அதுவும் நல்ல வடிவாக சுருங்கி சுருண்டு வந்த பிறகு நீங்கள் எடுத்து இது வந்து சோத்தோட புட்டோட எல்லாம் நீங்கள் பரிமாறலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறாலை நீங்கள் அவிஞ்சா பிறகு தாளித்து நல்லா அவிஞ்சா பிறகு அதை இறக்கி நீங்கள் பரிமாறலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கு சோறோட மீன்கறி, கரச்சம்பல், இறால் பொரி, இறால் உருளைக்கிழங்கு பொரியல் இன்றைக்கு சாப்பிட போகிறேன். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்து போகாதீங்கோ. அடுத்த சமையலில் சந்திக்கிறேன்.